அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். 2018ஆம் ஆண்டின் பின்னர் அதிகூடிய சுற்றுலா பயணிகள் வருகை தந்த மாதமாக ஜனவரி மாதம் பதிவு. இன்று முதல் நெல் களஞ்சிய சாலைகளை திறக்க உள்ளதாக நெட் சந்தைப்படுத்தல் சபை தெரிவிப்பு. நைஜீரியாவில் உள்ள பாடசாலை ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி 17 மாணவர்கள் பலி. ஆஸ்திரேலியா இலங்கை அணிகளுக்கு இடையிலான வான் முரளி கிண்ண டெஸ்ட் கிரிக்கெட் தொடரின் இரண்டாவது போட்டி இன்று ஆரம்பம். அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். நெல் கொள்வனவை முன்னிட்டு இன்று முதல் களஞ்சிய சாலைகளை திறக்க உள்ளதாக நெற் சந்தைப்படுத்தல் சபை தெரிவிக்கின்றது. அறுவடை இடம்பெறும் கிளிநொச்சி, மட்டக்களப்பு, அம்பாறை, குருநாகல் மற்றும் புத்தளம் ஆகிய பகுதிகளில் இந்த களஞ்சிய சாலைகள் திறக்கப்பட உள்ளதாக நெட் சந்தைப்படுத்தல் சபையின் தலைவர் மஞ்சுள பின்னலந்த குறிப்பிட்டார். நெல் கொள்வனவுக்காக திரைசேரியிலிருந்து 5 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. நெல் சந்தைப்படுத்தல் சபையூடாக நெல்லை கொள்வனவு செய்வதற்கான நிர்ணய விலைகள் நேற்று அறிவிக்கப்பட்டன. இதற்கிணங்க 1 கிலோ நாட்டரிசி நெல் 120 ரூபாவுக்கும், 1 கிலோ சம்பா நெல் 125 ரூபாவுக்கும், 1 கிலோ கீனி சம்பா நெல் 132 ரூபாவுக்கும் கொள்வனவு செய்யப்பட உள்ளதாக அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார். உரிய தரத்தை கொண்ட உலர்ந்த எடை கொண்ட நெல் மாத்திரம் இன்று முதல் கொள்வனவு செய்யப்படும் என அமைச்சர் KD Lalkantha குறிப்பிட்டார். பாராளுமன்றம் இன்று காலை 9 மணிக்கு மீண்டும் கூடவுள்ளது. காலை 9:30 முதல் 11 மணி வரை வாய்மொழி வினாக்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து புலமை சொத்து சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதிகள் தொடர்பில் சபையில் விவாதிக்கப்படவுள்ளது. ஜனவரி மாதத்தில் 2,52,761 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர்.
2018ஆம் ஆண்டுக்கு பின்னர் இதுவரை ஜனவரி மாதத்தில் இலங்கைக்கு வருகை தந்த அதிகூடிய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இதுவாகும் என சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் புத்திக ஹேவாவசம் தெரிவித்துள்ளார். 2018ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் 2,38,924 சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்துள்ளனர். 2018ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இவ்வருட ஜனவரி மாதத்தில் சுற்றுலா பயணிகளின் வருகை 30% அதிகரித்துள்ளதாக புத்திக ஹேவாவசம் சுட்டிக்காட்டியுள்ளார். பெரும்பாலான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்தே வருகை தந்துள்ளதுடன் அதன் எண்ணிக்கை 43,375 ஆகும். ரஷ்யா, பிரித்தானியா, பிரான்ஸ், சீனா ஆகிய நாடுகளிலிருந்தும் பெரும்பாலானோர் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர்.
வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகனுக்கும் உலக வங்கியின் இலங்கை மற்றும் மாலைத்தீவுகளுக்கான சிரேஷ்ட பொறியியலாளர் ஆண்டனி ஒபேசேகரவுக்கும் இடையிலான கலந்துரையாடல் யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்றது. வடமாகாண ஆளுநர் செயலகத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. வடக்கு மாகாணத்தின் தேவைப்பாடுகள், அவசரமாக முன்னெடுக்கப்பட வேண்டிய அபிவிருத்தி பணிகள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. வடக்கு மாகாணத்திலிருந்து யுத்தத்துக்கு முன்னர் பெருமளவு மரக்கறிகள் மற்றும் மீன்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டன எனவும் யுத்தத்தின் பின்னர் அவ்வாறான செயற்பாடுகள் முழுமையாக நடைபெறவில்லை எனவும் ஆளுநர் இதன்போது சுட்டிக்காட்டினார். சீமெந்து தொழிற்சாலை, அச்சுவேலி கைத்தொழிற்பேட்டை, ஆனையிறவு உப்பளம், பரந்தன் ரசாயன தொழிற்சாலை என பல தொழிற்சாலைகள் இயங்கினாலும் யுத்தத்தின் பின்னர் அவை இயங்காமையால் வடக்கில் வேலையின்மை பாரிய பிரச்சினையாக உள்ளதாகவும் இதன்போது குறிப்பிடப்பட்டுள்ளது. அவற்றை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதில் உள்ள சவால்கள் தொடர்பிலும் வடமாகாணத்தின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதில் உள்ள பிரச்சினைகள் தொடர்பிலும் உலக வங்கி பிரதிநிதிகள் இதன்போது கேட்டறிந்து கொண்டனர். சுற்றுலாத்துறைசார் முதலீட்டுக்கு பலர் தயாராக உள்ள போதும் வனவள திணைக்களம் மற்றும் வன உயிரிகள் திணைக்களம் என்பவற்றால் ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பிலும் உலக வங்கி பிரதிநிதிகளுக்கு இதன்போது எடுத்துரைக்கப்பட்டது. யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில் குடிநீர் மிக பிரதான பிரச்சினையாக இருப்பதாக ஆளுநர் சுட்டிக்காட்டினார். வடக்கு மாகாணத்தின் அரசியல் நிலைமைகள், ஜனாதிபதியின் யாழ்ப்பாணத்துக்கான பயணம் தொடர்பிலும் உலக வங்கியினர் கேட்டறிந்து கொண்டனர். மட்டக்களப்பு சந்திவழி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முரக்குட்டாஞ்சேனை பிரதான வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். முரக்குட்டாஞ்சேனை ராணுவ முகாமுக்கு முன்பாக இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. தேவாரபுரம் பகுதியிலிருந்து துவிச்சக்கர வண்டியில் வந்த இருவர் மீது பெட்ரோலிய கூட்டு தாபனத்துக்கு சொந்தமான பவுசர் மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. இதன்போது துவிச்சக்கர வண்டியில் வந்த ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் காயமடைந்த மற்றொருவர் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் 38 வயதானவர் என்பது சித்தாண்டி பகுதியைச் சேர்ந்தவர் என சந்திவெளி போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான விசாரணைகளை சந்திவெளி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். கண்டி கலஹா குரூப் அப்பர் கலஹா தோட்டத்தில் முறையான குடியிருப்பு வசதிகளின்றி மக்கள் அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர்.
கண்டி கலஹா குரூப் அப்பர் கலஹா தோட்டத்தில் உள்ள குடியிருப்புகளை இவை. இந்த பகுதியில் அடிக்கடி மண் சரிவு ஏற்படுவதால் இங்குள்ள 50 குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் தொடர்ந்தும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். நீண்ட காலமாக இந்த தோட்டத்தில் நிலம் தாழிறங்கி வீட்டின் சுவர்கள் வெடிப்புக்குள்ளாகியுள்ளமையினால் இந்த மக்கள் மழைக்காலங்களில் இடம்பெயர வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. இதனால் பல்வேறு சவால்களை இந்த மக்கள் எதிர்கொண்டு வருகின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தமக்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த கோடி வந்து உடஞ்சி இப்போ 5 வருஷம் ஆகுது. சின்ன பிள்ளைங்க 2 வச்சுக்கிட்டு இருக்கேன் நான். சின்ன பிள்ளைங்க வச்சுக்கிட்டு இருக்க பயமாக இருக்குது. மழை வரக்குள்ளே காற்று அடிக்குது அந்த மாதிரி வீட்டுள்ளுக்கு.
சரியான மழை பெஞ்சால் நாங்கள் வீட்டில் குடியிருக்க இயலாது. தகரமெல்லாம் காற்றுக்கு தூக்குது, கல் விழுகுது, பிள்ளைய பகல்லையும் கல் ஒழுகுது.
லயம் கட்டி 150 வருஷமாச்சு. இப்படி உடஞ்சி கிடக்கு. இன்னும் வந்து யாரும் பார்த்தவும் இல்லை, கேட்டதும் இல்லை. நான் இந்த புள்ள குட்டியெல்லாம் வச்சுக்கிட்டு இப்படி தான் இருக்கோம். இந்த லயத்துக்கு உடஞ்சி லயத்தில் தான் இன்னும் வந்து கேட்டவும் இல்லை, ஒன்றும் இல்லை. புள்ள காமராவிலையும் கோயில்களையும் தான் போயிட்டு இருக்க வேண்டியா இருக்குது.
ட்ரம்ப் காசாவை கையகப்படுத்தும் திட்டத்தை பலஸ்தீனர்களும் அரபு நாடுகளும் நிராகரித்துள்ளன. நைஜீரியாவில் உள்ள பாடசாலை ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி 17 மாணவர்கள் பலி. முன்னாள் பங்களாதேஷ் பிரதமரின் இல்லத்தை தீ வைத்த ஆர்ப்பாட்டக்காரர்கள். இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. அமெரிக்கா காசாவை கையகப்படுத்தி தனக்கு சொந்தமாக்கி அதனை பொருளாதார ரீதியாக மேம்படுத்தி அங்கு மக்களை மீள்குடியேற்றுவதற்கான அமெரிக்க ஜனாதிபதியின் திட்டத்தை அரபு நாடுகள் நிராகரித்துள்ளன. பலஸ்தீனர்களை காசாவிலிருந்து வெளியேற்றுவதற்கும் போரினால் பாதிக்கப்பட்ட பகுதியை அமெரிக்கா கைப்பற்றுவதற்குமான டிரம்பின் முயற்சிக்கு உலக வல்லரசு நாடுகளான ரஷ்யா, சீனா மற்றும் ஜெர்மன் ஆகிய நாடுகள் நேற்று கண்டனம் வெளியிட்டிருந்தன. தற்போது குறித்த தீர்மானத்துக்கு ஜோர்தான், எகிப்து, சவுதி அரேபியா ஆகிய நாடுகள் முற்றாக தமது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்று 2 வாரங்களை கடந்த நிலையில் டொனால்டு ட்ரம்ப் பல தசாப்த கால அமெரிக்க கொள்கையை இந்த தீர்மானத்தினூடாக தகர்த்தெறிந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. காசாவில் 16 மாத கால இஸ்ரேலிய தாக்குதலில் 47,000க்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இதனிடையே ட்ரம்ப் தனது திட்டத்தை தொடர்வாரா அல்லது இந்த ஒப்பந்தத்திலிருந்து பின்வாங்குவாரா என்பது தொடர்பில் தெளிவாக தெரியவில்லை என விமர்சகர்கள் குறிப்பிட்டுள்ளனர். நைஜீரியாவின் வடக்கு பகுதியில் உள்ள ஜம்பாரா மாகாணத்தின் கௌரன் நமோதா பகுதியில் உள்ள பாடசாலையொன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் 17 மாணவர்கள் உயிரிழந்துள்ளனர். மேலும் பல மாணவர்கள் பலத்த காயங்களுக்குள்ளாகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். 10 தொடக்கம் 16 வயதுக்குட்பட்ட மாணவர்களை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன.
பாடசாலையில் தங்கியிருந்த மாணவர்கள் நேற்றிரவு உறங்கிக் கொண்டிருந்த போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதன்போது சம்பவ இடத்துக்கு விரைந்த தீயணைப்பு படையினரும் போலீசாரும் கடும் பிரயத்தனத்துக்கு பின்னர் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். தீ விபத்துக்கான காரணம் இதுவரை தெரியவில்லை என்பதுடன் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் இல்லம் மற்றும் நினைவிடம் ஆர்ப்பாட்டக்காரர்களால் தீ வைக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் மகளான பதவி நீக்கம் செய்யப்பட்ட பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் நிகழ்நிலை கலந்துரையாடலின் போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஆயிரக்கணக்கான ஆர்ப்பாட்டக்காரர்கள் தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்ததுடன் இல்லம் மற்றும் நினைவிடம் என்பனவற்றையும் தீ வைத்து சேதப்படுத்தியுள்ளனர். இதனிடையே நிகழ்நிலை வாயிலாக உரையாற்றிய ஷேக் ஹசீனா பங்களாதேஷில் தற்போது நடைபெற்று வரும் ஆட்சிக்கு தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளார். அவர்களால் கட்டிடத்தை மாத்திரமே தகர்த்த முடியும் எனவும் வரலாற்றை தகர்த்த முடியாது எனவும் அந்த வரலாறு அவர்களை பழிவாங்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான வான் முரளி கிண்ண டெஸ்ட் கிரிக்கெட் தொடரின் இரண்டாவது போட்டி இன்று ஆரம்பமாக உள்ளது. காலி சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் இன்று காலை 10 மணிக்கு இந்த போட்டி நடைபெறவுள்ளது. இலங்கையின் முன்னாள் தலைவர் திமுத் கருணாரத்ன களமிறங்கும் 100வது போட்டியாக இந்த போட்டி அமைந்துள்ளதுடன் அவர் இறுதிப் போட்டியுடன் சர்வதேச அரங்குக்கு விடை கொடுக்கவுள்ளார்.
உபாதைக்குள்ளானதால் முதல் போட்டியில் பங்கேற்காத இலங்கை அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் பெத்தம் நிஷாங்க இந்த போட்டியில் விளையாடவுள்ளார். முதலாவது போட்டியில் இன்னிங்ஸ் மற்றும் 242 ஓட்டங்களால் ஆஸ்திரேலியா வெற்றி பெற்று தொடரில் 1-0 என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.